ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைச்சக்கை வாங்க போகிறோம். ஆனால் கடைச்சக்கைன்றது என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன சக்கை அது?
കടച്ചക്ക.
கடைச்சக்கை கடைச்சக்கை தாங்க. அதாவது இது ஒரு பலா தான்.
ആ പ്ലാവ് കൂട്ടി പിടി, ആ പ്ലാവ് കൂട്ടി പിടി, കാണിക്ക്.
ஆனால் பழம் வந்து சாப்பிட முடியாது. உங்களுக்கு காட்டுறேன் நான். அந்த மரத்துலேருந்து பறிக்கிறாங்க ஹோல்சேலில். நாங்கள் வாங்க போகிறோம். இதை வந்து யார் யார் நாங்கள் போகிறோம்? நொயல், நிக்சன், ஆ சேட்டன் வேறு, சேட்டனி சொல்லி வரணும். ஓ இதுதாங்க. இப்போ நான் உங்களுக்கு கேமராவை மாற்றி காட்டுறேன். இந்த மரம் தாங்க. இங்கே பாருங்க, இதுதான் கடைச்சக்கை. இது எவ்வளோ விலை அப்படின்றத சொல்கிறேன். ஓ இந்த காய் தாங்க. இந்த இருக்கு பாருங்க, செம்மையா. இந்த ஒரு மரத்தில் மட்டுமே எவ்வளோ காய் இருக்குன்னு அதை பறித்து வச்சிருக்காங்க பாருங்க.
വേണ്ട, എൺപത് രൂപ.
எவ்வளோ கிலோ? எண்பது கிலோ எண்பது ரூபா.
ആ, ഇത് വന്ന് നാടൻ ഇതിൻ്റെ അടുത്ത സാധനം.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்துலேருந்து பை பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி பறிக்கிறாங்கன்னு. நான் கேட்டேன், இது வந்து தமிழ்நாட்டுக்கு சப்ளை பண்ணுவீங்களான்னு. என்ன ரீசன்னா இங்கேயே அவங்களுக்கு கிடைக்க மாட்டுது.
മുട്ട പറിക്കാളൂ. മുട്ട പറിക്കാൻ മുട്ട പറിക്കാളൂ, ചെറു പറിക്കില്ലേ?
பாருங்க எப்படி பால்னு, அவங்களுக்கே கிடைக்க மாட்டுதாமா. பாருங்க, எல்லாம் பறிச்சு வச்சிருக்காங்க ஒரே மரத்துலங்க. இந்த ஒரு மரத்துல இருந்து பறிச்சது இத்தனை காயும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு பத்து எத்தனை கிலோ இருக்கும்? பத்து ஐம்பது கிலோவுக்கு மேலேயே வருங்க. சேட்டா, இது மொத்தமா சேர்த்து ஒரு மரத்துல இருந்து நூறு கிலோ கிடைக்குமா? கிடைக்குமா?
നൂറ് നൂറ്റമ്പത്, ചിലപ്പോൾ ഇരുന്നൂറ് കിലോ, ഇരുന്നൂറ് കിലോ ഒക്കെ വരും.
இரநூறு கிலோ கூட வரும் இந்த மரத்துல இருந்து. ஓ
ഇത് വന്ന് ഒരെണ്ണം വന്നൊരു എണ്ണൂറ്റമ്പത് ഗ്രാം തൊള്ളായിരം ഗ്രാം വരും ഒരെണ്ണം.
ஒரு இது ஆ ஒரு ஒரு காய் ஒரு கிலோ வரைக்கும். ஆ ரெண்டு விதம்னா நானூறு கிராம் மேல இருக்கு.
അങ്ങനെ ചിലപ്പോൾ തൊള്ളായിരത്തമ്പത് ഗ്രാം എണ്ണൂറ് ഗ്രാം അങ്ങനെയെല്ലാം വരും.
ஓ ஓ
കാശ് കൊടുക്കും. അപ്പം സമയം പോയി കൂടെ കൂടെ കൊണ്ടാ. ആ ചുമ്മാ എന്നാ കേട്ടോ, അത് തിരിച്ചു വന്ന. അവർക്ക് മൂത്തതാ വേണ്ടേ, മൂത്തത് വലുത്.
ഇവർക്ക് തോന്നി ഈ കൂടെ വന്നാണ് പിള്ളേര്.
ആ അച്ഛയ്ക്ക് വേണോ? വണ്ടി പോകാൻ പോവാ.
ആ.
ആ
மேடிச்சாச்சு எல்லாமே. ஓகே Okay, thank you சேட்டா.
ശരി എന്നാ, okay. ഓക്കെ.